இல்ல, மாநில அரசுக்கு உரிமை கொடுக்கிறது அப்படின்றது நேரடியா அரசியல் கட்சிங்க ரோல் வந்துடும். ஒன்றிய அரசோ அல்லது ஆளுநரோ வச்சிருந்தா மட்டும்தான் அரசியல் தலையீடு இல்லாம இருக்கும் அப்படின்ற ஒரு வாதத்தையும் முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓஹோ, ஒருவேளை அவங்க எலெக்ஷன்லாம் நிற்கல, ஒன்றிய அரசுன்னு சொல்கிறவங்க அவங்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கும் மக்கள் ஆட்சிக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கும் ஓட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல, அதனாலதான் ugc மாதிரி தனியா ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க.
யூஜிசின்றதே அவங்களோட வேலையால் தானே வச்சுட்ருக்காங்க. அதானே இங்கே பிரச்சனை. இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், இது அரசியல் கட்சிகள் சார்ந்துன்னு. ஏங்க, அரசியல் கட்சிகள் சார்ந்து தான் மக்களாட்சி அமையும். மக்களாட்சியோட மாண்பு என்ன? மக்களிடம் நம்பிக்கையை தரக்கூடியவர்கள் யாரோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய உரிமை மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வாக்களித்ததின் பெயரில் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும். ஒருவேளை நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் கண்டிப்பாக எங்களை அகற்றி விடுவார்கள். மக்களுக்கு அவ்வளோ பெரிய அதிகாரத்தை கொடுத்துருக்கு.